பச்சத்தினா என்ன அர்த்தம்னா ஸ்ரீனிவாசன் அண்ணா?
சலிகை பண்ணுகிறாள்.
பண்ணுகிறாள், பண்ணுகிறான், பண்ணுகிறது, யாரோ ஒருத்தர் பண்றா.
ஆமா. கரெக்ட். ஆமா.
இப்போ பச்சத்தின்னு வந்துதா இல்லையா?
ஆமா.
அங்க சஹா பச்சதி அப்படின்னா அவன் சமைக்கிறான்.
சாபச்ச.
சஹா பச்சதி என்னது?
கரெக்ட்.
அவன் சமைக்கிறான்.
அவன் சொல்கிறான்.
இப்ப இந்த அவன் சமைக்கிறான் அப்படின்றது அவன் சமைக்கிறான், ஆனா அவனுக்காக அவன் சமைச்சுக்கல, ஊராளுக்கெல்லாம் போடுறதுக்காக அவன் சமைக்கிறான். அதனால நம்ம வந்து சஹா பச்சத்தின்ற இந்த பரஸ்மைபதி தாத்துவை தான் யூஸ் பண்ண முடியும். புரிஞ்சுதா?
இல்ல இல்ல புரிஞ்சது.
புரிஞ்சுது சுவாமி.
இப்ப நான் என்ன கேக்குறேன், இப்ப நான் வந்து சார்தம் பண்றேன்னு வச்சுக்கோங்க. கரிஷ்யாமி சொல்லலாமா கரிஷ்யே சொல்லணுமா?
புரியல.
சார்தம் பண்றேன்னா கரிஷ்யாமி சொல்லணுமா கரிஷ்யே சொல்லணுமா?
கரிஷ்யாமியும் கரிஷ்யவையும் ஒண்ணு கிடையாதே. முதல்ல நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு?
சந்தியாவந்தனம் பண்றச்சே கரிஷ்யே தானே சொல்றோம்.
அதாவது கரிஷ்யாமி அப்படின்றதுக்கு அர்த்தம் வந்து செய்ய போகிறேன்றது அர்த்தம், புரிஞ்சுக்கோங்க.
சரி.
கரிஷ்யே அப்படின்னா செய்கிறேன்னு அர்த்தம்.
இல்ல ஓகே, அந்த கரோமி.
புரியுறதா? புரியுறதா?
புரியுது. இல்ல கரோமி சொல்லுவோமா கரிஷ்யே சொல்லுவோமா?
அதனால கரிஷ்யே தான் சொல்லுவோம். புரியுறதா?
மத்தவாளுக்காக, இப்ப நான் எங்க அப்பாக்காக பண்றதுன்றது கரிஷ்யன் தான் வருமா?
ஆமா, அப்படிதான் வரும். புரியுறதா?
சுவாமி, இந்த ஆத்மனே பதத்துக்கு ஏகவச்சனம் த்விவச்சனம் பகுவச்சனம்ங்கிறது கிடையாது.
ஓகே.
எல்லாமே உண்டு.
ஓ, பட் எப்படி அது எனக்குங்கிறதுக்கு பகுவச்சனம் எப்படி வரும்?
சி சொல்றேன்.
எனக்கா வேண்டி பண்றேன், நானா பண்றேன்.
இல்லன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்களேன். இந்த ஆத்மனே அப்படின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் புரியுறதா?
ம்.
ஆத்மனே அப்படி இப்போ ரெண்டு வார்த்தை இருக்கு நான் உங்க எதிர்க்க. ஒண்ணு பரஸ்மை, ஒண்ணு ஆத்மனே. சரியா?
சரி.
பரஸ்மைனா என்னன்னு சொல்லிட்டோம்.
மிச்சவாளுக்காக,
அப்ப ஆத்மனேனா என்ன அர்த்தம்?
நமக்காக.
அவ்வளவுதான். இப்ப நீங்களே இதுல சொல்லும் போது நமக்காகன்ற ஒரு அர்த்தமும் சொன்னீங்களா இல்லையா?
ஆமாம்.
அப்போ எனக்காகன்ற அந்த சிங்குலர் மட்டும் தான் வரணுமான? எங்கள் இருவருக்காகன்ற ரெண்டு டியூவல் வரக்கூடாதா?
ஓஹோ, அப்படியும் வருமோ?
புரியுதா? அப்ப அதே மாதிரி எங்கள் அனைவருக்காக வருமா வராதா?
ஸோ அது இது பிரதமா த்வித்தியா எப்படி வரும் அது? கரிஷ்யே.
சொல்றேன். இது என்னன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மட்டும் உங்களுக்கு கொடுக்குறேன், அது கொடுக்கும்போது டக்குன்னு உங்களுக்கு புரியும்.
சரி. ம்.
பச்சதி பச்சதஹ பச்சந்தி, பச்சசி பச்சதஹ பச்சத, பச்சாமி பச்சாவஹ பச்சாமஹ. ஓகேவா?
சரி.
அடுத்தது பச்சதே பச்சேதே பச்சந்தே, பச்சசே பச்சேத்தே பச்சத்வே, பச்சே பச்சாவஹே பச்சாமஹே.
ஓகே. ம்.
இப்போ நான் சமைக்கிறேன், அகம் பச்சாமி, நான் மற்றவர்களுக்காக சமைக்கிறேன்னா அகம் பச்சாமின்னு நான் சொல்லிக்கணும். நான் எனக்காகவே சமைச்சுக்கிறேன் அப்படின்னா அகம் பச்சேன்னு சொல்லணும்.
ம்.
என்ன சொல்லணும்?
பச்சே.
பச்சே. அங்க கரிஷ்யே வச்சனம் தவ அப்படின்ற இடத்துல ஏன் கரிஷ்யா கரோமின்னு போட்டிருக்க கூடாதா? ஏன் கரிஷ்யன்னு போட்டேன்னா அந்த இடத்துல பெருமாள் வந்து நீ யுத்தம் பண்ணுன்னு சொன்னது மத்தவாளின் பொருட்டு இல்ல, உன்னை நீ சம்ரக்ஷணம் பண்ணிக்கணும்னா அதுக்கே நீ யுத்தம் பண்ணிதான் ஆகணும். புரியுறதா உங்களுக்கு? அப்போ அர்ஜுனன் என்ன சொல்றான், நீ சொல்லக்கூடிய விஷயத்த உடனே நான் பண்றேன், லோகக்ஷேமத்துக்காக மத்த பொருட்கள்லாம் இல்ல, என்ன காப்பாத்திக்கிறதுக்காக, என்னுடைய அணியரை காப்பாத்தி. அப்ப அந்த அர்த்தம் வரணும்னா பகவத்கீதை கிருஷ்ணர் எப்படி சொல்றாரு, அதை உபதேசம் பண்றார், கரிஷ்யே வசனம் தவன்னு அவன் சொன்னதா உபதேசம் பண்றார். புரியுறதா உங்களுக்கு?
இந்த தவத்துக்கு என்ன அர்த்தம் அங்க? கரிஷ்யே வச்சனம்
தவன்னா உன்னுடைய அர்த்தம்.
உன்னுடைய. சரி.
இப்போ நான் கேக்குறேன் சுந்தர சுவாமியை பார்த்து, தவ நாம கிம் அப்படின்னு நான் கேக்குறேன்.
ம்.
தவ நாம கிம்னு என்ன அர்த்தம்? உன்னுடைய பெயர் என்ன அப்படின்னு. நீங்க திரும்பி என்ன சொல்வீங்க? மம நாம சுந்தரஹான்னு சொல்வீங்க, என்னுடைய பெயர் சுந்தரன்னு சொல்வீங்க.
சரி.
புரியுறதா? அப்ப தவனா உன்னுடைய. இப்போ எதுக்கு இந்த கான்செப்ட் சொன்னேன்னா, அப்போ பரஸ்மைபதி தாத்துக்கள்னு உண்டு, ஆத்மநேபதி தாத்துக்கள்னு உண்டு. சரியா?
ம்.
இது இங்க மட்டும் இல்ல, எல்லா தாத்துக்களுக்குமே இது உண்டு. புரியுறதா?